இந்திய அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்க விஷயம் என்னன்னா, சபாநாயகர் தேர்தலில் ஐஎன்டிஏ கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினர் வந்து போட்டியிடுறதாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த சபாநாயகரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல நம்ம என்ன மரபை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்னா, சபாநாயகர் பொறுப்பை வந்து ஆளுங்கட்சியினர் சேர்ந்தவங்க வந்து அந்த பதவியில் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி துணை சபாநாயகர் பொறுப்பில் வந்து எதிர்கட்சியினர் வந்து இருப்பாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் தான் எதிர்கட்சியினர் வந்து கலந்து பேசி பாஜக கூட்டணி கிட்ட என்ன மாதிரி ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் யாரை நிறுத்துறீங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் சபாநாயகர் பொறுப்புக்கு முழு ஆதரவு வந்து கொடுக்குறோம், அதே மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி வந்து கொடுக்கணும், நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து மத்திய அமைச்சராக இருக்கிற ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து என்ன வந்து சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை இதுக்கு வந்து நாங்கள் முழு உத்தரவாதம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு. உடனே இதை கேட்டவுடனே எதிர்கட்சியினர் வந்து என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கா நீங்கள் துணை சபாநாயகர் பொறுப்பை விட்டு கொடுக்கல, இருங்க நாங்கள் வந்து சபாநாயகர் தேர்தலில் வந்து போட்டிடுறோம், உங்களை வந்து களத்தில் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்தாங்க. இப்போ இதனால சபாநாயகர் தேர்தல் வந்து நடக்க போகுதுங்க. இந்த ஒரு தேர்தலில் வந்து ஆளுங்கட்சியினர் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா தான் வந்து போட்டிடுறாரு. அதே மாதிரி ஐஎன்டிஏ கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கே சுரேஷ் அவர்கள் வந்து போட்டிடுறாருங்க. உண்மையிலே இந்த ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஓம் பிர்லா தான் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட தான் தேவையான நம்பர்ஸ் வந்து இருக்கு. இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியினர் வந்து ஏன் இந்த தேர்தலில் வந்து போட்டிடுறாங்கன்னா, எங்களுக்கும் சப்போர்ட் இருக்கு, எங்களுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, எங்களுக்கும் பவர் இருக்கு அப்படின்ற காட்டுறதுக்காண்டி தான் இந்த ஒரு தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க. அதனால இந்த ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியினருக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கு, எதிர்கட்சியினருக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கு அப்படின்ற நம்பர்ஸ் வந்து நமக்கு வந்து கிளீனாக வந்து தெரிஞ்சிருங்க. இப்போ இது சுதந்திர இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது முறையாக இந்த மாதிரி சபாநாயகர் தேர்தல் வந்து நடக்குது. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலையும் நடந்திருக்குங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த மாதிரி சபாநாயகர் தேர்தல் வந்து நடக்க போகுது. அதனால தான் இது ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கு. ஆனால் இந்த சபாநாயகர் பதவியை வச்சு மீடியாக்கள் உருட்டின உருட்டை மட்டும் மறக்கவே முடியாதுங்க. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, சபாநாயகர் பதவி யாருக்கு தெரியுமா கிடைக்க போகுது? சந்திரபாபு நாயுடுக்கு தான் கிடைக்க போகுது, நிதிஷ்குமாருக்கு தான் வந்து கிடைக்க போகுது. இந்த மாதிரி சபாநாயகர் பதவியை கொடுக்குறேன்னு சொன்னனால தான் அவங்க முக்கியமான அமைச்சர் பொறுப்பை கூட விட்டு கொடுத்துட்டாங்கப்பா. பாஜகவுக்கு போச்சு ஒரு மிகப்பெரிய தலைவலி தான், பாஜக இதை செஞ்சு தான் வந்து ஆகணும்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸை வந்து போட்டு தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்க, சபாநாயகர் தேர்தலில் வழக்கம் போல ஓம் பிர்லா தான் வந்து போட்டியிட போறாரு. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, பாஜக கூட்டணியில வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, கூட்டணி கட்சிகள் வந்து சுமூகமான ஒரு நிலைப்பாட்டில் தான் வந்து இருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்குறாங்க அப்படின்ற மட்டும் தெளிவாக வந்து புரியுது. ஆனால் இந்த ஒரு விஷயத்துல நமக்கு என்ன டவுட் இருக்குன்னா, துணை சபாநாயகர் பதவியை வந்து காங்கிரஸுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னனால இந்த துணை சபாநாயகர் பதவி வேணா கூட்டணி கட்சிகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கூட வந்து பாஜக வந்து பிளான் பண்ணிருக்கலாம். ஆனால் உண்மையிலே பாஜக மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத யாராலையும் சொல்ல முடியாது. அவங்க எப்போ வந்து பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களோ அப்போ தான் அவங்க இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைக்க முடியும். அது வரைக்கும் பாஜக இப்படி பண்ண போகிறாங்க அப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேணால் நம்ம பாட்டுக்கு கதை கட்டிகிட்டே இருக்கலாம். அவங்களோட பிளான் வந்து வெளியே யாருக்குமே தெரியாது. அவங்க பாட்டுக்கு மனசுக்குள்ளே ஒன்று வச்சு டக்குன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த சபாநாயகர் தேர்தலில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.